உலக நடப்புகள் உங்கள் உள்ளங்கைகளில். www.newsbar.lk.
வணக்கம். ஒரு நாட்டுடைய சட்ட அமைப்போட நேர்மையே கேள்விக்குள்ளாக்கப்படும் போது என்ன நடக்கும்? வாங்க, இன்னைக்கு நாம இலங்கையின் சட்டக் கல்லூரியில ஒரு முக்கிய அரசியல் பிரமுகரோட சர்ச்சைக்குரிய அட்மிஷன் பத்தின ஒரு வழக்க அலசி ஆராய போறோம். சரி, ஒரு சர்டிபிகேட் காணாம போயிருக்கு, ஒரு ரூல் மீறப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. உண்மையில என்னதான் நடந்துச்சு? இந்த விசாரணைக்கு காரணமா இருந்த அந்த மர்மம் என்னன்னு இப்போ பார்க்கலாம். முதல்ல இந்த முழு விஷயத்தையும் சரியா புரிஞ்சுக்க அங்க இருக்கிற சிஸ்டம் என்னன்னு நாம தெரிஞ்சுக்கணும். இலங்கையோட மதிப்புமிக்க சட்டக்கல்லூரிக்குள்ள நுழைய பாத்தீங்கன்னா ரெண்டு தனித்தனி வழிகள் இருக்கு. இந்த ஸ்லைட்ல பாத்தீங்கன்னா அந்த ரெண்டு வழிகளையும் ரொம்ப தெளிவா காட்டியிருக்கோம். பெரும்பாலானவங்க ரொம்ப கஷ்டமான லோக்கல் எக்ஸாம் எழுதி உள்ள போறாங்க. ஆனா வெளிநாட்டுல டிகிரி வாங்கினவங்களுக்குன்னு ஒரு தனி வழி இருக்கு. நம்ம கதையோட மையப்புள்ளியான நாமல் ராஜபக்ஷ தேர்ந்தெடுத்தது இந்த ரெண்டாவது வழிதான். இப்போதான் விஷயத்தோட முக்கியமான கட்டத்துக்கு வர்றோம். இங்கிலாந்துல இருந்து டிகிரி வாங்கிட்டு வரவங்களுக்கு ஒரு ரொம்ப முக்கியமான ரூல் இருக்கு. விதிமுறைப்படி அவங்களுக்கு குறைஞ்சது 2II, அதாவது ஒரு செகண்ட் கிளாஸ் டிகிரி இருக்கணும். இது சும்மா ஒரு அட்வைஸ் இல்ல, இது ஒரு கட்டாயமான விதி. இத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, அந்த கட்டாய விதிய மனசுல வச்சுட்டு இன்வெஸ்டிகேட்டர்ஸ் அந்த அப்ளிகேஷன் ஃபைல பார்க்கும்போது தான் சில விஷயங்கள் ரொம்பவே இடிக்குது.
இந்த டைம்லைனை கொஞ்சம் பாருங்க. செப்டம்பர் 25ஆம் தேதி அப்ளிகேஷன் கொடுக்கறாரு. அது ஏத்துக்கவும் படுது. ஆனா அக்டோபர் 15ஆம் தேதி தான், அதாவது அப்ளிகேஷனை ஏத்துக்கிட்டு 20 நாள் கழிச்சு அவரோட டிகிரியை அங்கீகரிக்கிற வேலையை தொடங்குது. இது எவ்ளோ பெரிய முரண்பாடு பாருங்க. ஒரு டிகிரியை செக் பண்றதுக்கு முன்னாடியே எப்படி அட்மிஷனுக்கு ஓகே சொல்ல முடியும்? இது வழக்கமான நடைமுறையே இல்ல.
இது எவ்வளவு அசாதாரணமான விஷயம்னு வேற யாரும் இல்ல, அந்த காலேஜோட முன்னாள் பிரின்சிபலே சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, அங்கீகரிக்கப்படாத ஒரு யூனிவர்சிட்டி டிகிரியை வச்சு ஒரு ஸ்டூடெண்ட்டை சேர்த்துக்க வழியே இல்லைன்னு ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு.
ஆனா பிரச்சனை அந்த டைம்லைன்ல மட்டும் நிக்கல. இன்வெஸ்டிகேட்டர்ஸ் அந்த ஃபைல தோண்டி துருவி பார்க்கும்போது ஒரு முக்கியமான டாக்குமெண்டே காணாம போயிருக்கு. அது என்னன்னா, அந்த ஒரிஜினல் டிகிரி சர்டிபிகேட்டே அந்த ஃபைல்ல இல்ல.
இந்த காணாம போன சர்டிபிகேட் தான் இந்த புதிரோட கடைசி துண்டை கண்டுபிடிக்க ஒரு முறையான விசாரணைக்கு காரணமா இருந்துச்சு. உண்மைய கண்டுபிடிக்க RTI, அதாவது தகவல் அறியும் உரிமை சட்டத்தை பயன்படுத்துறாங்க. இது ஒரு பொது அமைப்பு கிட்ட இருந்து தகவலை பெறுவதற்கான ஒரு சட்டப்பூர்வமான வழி. சரி, அந்த RTI மூலமா என்ன உண்மை வெளியில வந்துச்சு? இங்கிலாந்துல வாங்கின அந்த டிகிரியோட உண்மையான தரம் என்ன? இதோ பதில். அந்த டிகிரியோட அதிகாரப்பூர்வ வகைப்பாடு 3ஆம் வகுப்பு பட்டம். இப்போ நம்ம கிட்ட ரெண்டு முக்கியமான தகவல் இருக்கு. ஒன்னு, சட்டக்கல்லூரியோட விதி என்ன சொல்லுது. இன்னொன்னு, உண்மையில என்ன நடந்திருக்கு. வாங்க, இந்த வழக்கத்தோட மையத்துல இருக்கிற அந்த அப்பட்டமான முரண்பாட்டை பார்க்கலாம்.
இங்க பாருங்க, இந்த ஸ்லைட்ல விஷயம் ரொம்ப தெளிவா தெரியுது. ஒரு பக்கம் ரூல் என்ன சொல்லுது? மினிமம் செகண்ட் கிளாஸ் டிகிரி வேணும்னு சொல்லுது. ஆனா இன்னொரு பக்கம் ரியாலிட்டியில என்ன இருக்கு? தேர்ட் கிளாஸ் டிகிரி தான் இருக்கு. இந்த பெரிய வித்தியாசம்தான் இந்த முழு பிரச்சனைக்குமே ஆதாரம்.
இந்த வெளிப்படையான முரண்பாடு இந்த மொத்த ப்ராசஸ் பத்தியும் பொறுப்புணர்வு பத்தியும் முக்கியமா நேர்மை பத்தியும் நிறைய பதிலில்லாத கேள்விகளை எழுப்புது.
இந்த கேள்விகளை கொஞ்சம் பாருங்க. டிகிரிய அங்கீகரிக்கிறதுக்கு முன்னாடியே எப்படி அப்ளிகேஷனை ஏத்துக்கிட்டாங்க? ஒரு முக்கியமான சர்டிபிகேட் இல்லாம இருந்தது ஏன்? யாரு கண்ணுக்கும் தெரியல? மினிமம் தகுதியே இல்லாத ஒருத்தருக்கு எப்படி அட்மிஷன் கிடைச்சது? இதெல்லாம் சாதாரண நடைமுறை பிழைகள் இல்ல, இந்த மொத்த அட்மிஷன் ப்ராசஸையுமே சந்தேகத்துக்கு உள்ளாக்குது.
இறுதியா இந்த ஒரு கேஸ் ஏன் இவ்ளோ முக்கியம்னு யோசிச்சு பாருங்க. நியாயமா இருக்கணும்னு நம்ம உருவாக்குற விதிகள் எல்லாருக்கும் ஒரே மாதிரி பொருந்தலன்னா அந்த முழு சிஸ்டமோட நேர்மைக்கு என்ன அர்த்தம்? இதுதான் நம்ம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி.